ஹாய் விவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து சுமாராக பதினாலு கிலோமீட்டர் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் ரோடு வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் வரும் அது ஸ்டேட் ஹைவே வழியாக ஃபோர் வேலேருந்து திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து வருவதாக இருந்தால் பதினாலு கிலோமீட்டரில் இந்த இடம் வரலாம் மாநில நெடுஞ்சாலை வழியாக திருச்செந்தூர் ரோட்ல வந்தா கருங்குளம் வந்து நீங்கள் உள்ள வரணும் காரச்சேரி அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் தான் இடம் அமைஞ்சிருக்குங்க இருக்குங்க மொத்தம் இதில் எண்பது ஏக்கர் இருக்குங்க எண்பது ஏக்கர் இருக்குது ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தூத்துக்குடி மாவட்டம் வந்துடும் திருநெல்வேலி பார்டர் திருநெல்வேலி என்று தூத்துக்குடி ஸ்டார்டிங் ஆனால் தூத்துக்குடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்ரீவைகுண்டமாகவும் வரும் மொத்தம் எண்பது ஏக்கர் இருக்குதுங்க ஒரு ஏக்கருடைய விலை பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்காங்க ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா கையெழுத்து மூணே மூணு கையெழுத்து தான் மனைவி ரெண்டு பிள்ளைகள் ஆக மூணு கையெழுத்து மிக பெரிய ஒரு வீடு உள்ள இருக்குதை பார்க்கிங்க இந்த எண்பது ஏக்கர் உள்ள மிகப்பெரிய ஒரு வீடு உள்ள இருக்குதுங்க அந்த வீடோட ஃப்ரண்டேஜை எடுத்ததை இதை அவங்க கனெக்ட் பண்ணல போல் தெரியுது ஃப்ரெண்டேஜ் நல்லா இருக்கும் நல்லா ஃப்ரண்டேஜ் மாடி வீடு ரெண்டு மூணு பெட்ரூம் காணும் உள்ள மிகப்பெரிய வீடு பேக் சைட்லேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த வீடோட அமைப்பு வாட்ச்மேன் ரூம்லாம் இருக்குது வீடு வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கீழையும் மேலேயுமாக ஆக லேபர்ஸுகளுக்கு தனியாக வீடு அமைச்சிருக்காங்க லேபர்களுக்கு வந்து தனியாக வேலையாளர்களுக்கு ஒரு கிணறு கிணறு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தாமிரபரணிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் ஒன்னேகால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அதாவது பிராஞ்சி தாமிரபரணி மெயின் ஆறுல இருந்து வரக்கூடிய பிராஞ்சில ஆறு வந்து ஒன்று வருது தாமிரபரணி கால்வாய் அதுக்கும் இதுக்கும் ஒன்னேகால் கிலோமீட்டர் மெயின் தாமிரபரணி பெரிய மிகப்பெரிய ஆறு அது வந்து உங்களுக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இருக்குது அதனால தான் உங்களுக்கு தண்ணி வளம் இந்த அளவுக்கு இருக்குது மேலும் மொத்தம் முழுவதுமாக சொட்டுநீர் எல்லா இடமும் போட்டிருக்காங்க எண்பது ஏக்கரும் தென்னை மரம் இருக்குது மாமரம் இருக்குது நெல் இருக்குது தேக்கு இருக்குது சப்போட்டா மரம் இருக்குது வேப்ப மரம் இருக்குது ஒரு டிராக்டர் உள்ளே வந்துடும் மண்புழு தயார் பண்ணக்கூடிய இடம் நாலு பக்கமும் நல்ல கேட்டு போட்டு வேலி போட்டு நல்ல ஒரு உர மண் அதாவது செம்மண்னு சொன்னால் உங்களுக்கு செம்மண் போலவும் செம்மண்ணோடு கலந்த ஒரு ப்ரௌன் அந்த மண்ணை நீங்கள் பார்த்துருக்கலாம் சில இடங்களில் செம்மண் செம்மண்ணோடு சேர்ந்து லேசாக வந்து இந்த ஒரு ப்ரௌன் கலர் அடிக்கும் அந்த மாதிரி மண் பார்க்க நல்ல ஒரு அது அது ஒரு உர மண் போல உள்ள ஒரு மண்ணாக்கும் விவசாயின் செய்வதற்கு ஏற்ற இடம் கொஞ்சம் இடம் எம்டி லேண்டாகவும் இருக்குது இந்த இடத்தோட பின்பகுதியில் காரஸ்ரியிலேருந்து அதாவது செய்துங்கள் நல்லூர் திருநெல்வேலிக்கு அடுத்த ஸ்டாப்பு மாநில நெடுஞ்சாலையிலேருந்து உள்ள ஏரி வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடம் வரும்போது உங்களுக்கு அதுலேருந்து ஒரு ம ஒரு மங்கம்மா ஒன்று இந்த எண்பது ஏக்கரை பின் சைடு டச் பண்ணதாக சொல்கிறாங்க டச் ஆகுது கூகுள் மேப்பில் வந்து டச்சாகுது நாங்கள் அங்கே போகலை ஒரு மங்கமாச்சால ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு எழுநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பஸ் ரோட்டில் இருந்து இந்த இடம் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது கரிங்குளம் ரோட்டில் காரசேரி கரிங்குளம் ரோட்டில் பஸ் ரோட்டில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நல்ல எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ரோடு இப்போ நம்ம இடத்துக்கு வெளியே வந்துட்டோம் பாருங்கள் எல்லாம் வாட்ச்மேன் ரூம் வரைக்கும் அழகாக கட்டியிருக்காங்க ஸோ உங்களுக்கு தேவையானால் நண்பர்களே நீங்கள் கால் பண்ணுங்கள் நல்ல ஒரு இடம் இந்த மாதிரி ரைட்டிலெலாம் தோட்டம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டந்தான் ஸோ நல்ல ஒரு இடமாக இருக்குது தாமரை அகி அருகிலேயே நல்ல ஒரு நீரோட்டமுள்ள ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்க ஓகே தேங்க் யூ